அதாவது இதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்கண்ணா எல்லாம் சுத்தி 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 வந்தாங்களாமா கடைசியில் புதையல் அங்கேயே இருந்துச்சாமா ஆச்சி ராயல் குலோப் ஜாமன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் மதுரை கோவை மெட்ரோ ரயில் வந்து சத்தியாவே இருக்கு சம்பந்தமா பிரதமர் சந்திக்கிறது தயாரா இருக்கு தமிழக முதல்வர் ஆனா பிரதமர் தமிழகத்திற்கு வரும் பொழுது பிரதமர் இங்கேயே வர்றாரே சந்திக்கலாமே அதாவது இதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்கண்ணா எல்லாம் சுற்றி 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 வந்தாங்களாமா கடைசியில் புதையில் இருந்துச்சாமா பிரதமர் அவர்கள் ராமநாதபுரம் ராமேஸ்வரம் வந்தாங்க அன்னைக்கு முதலமைச்சர் அவங்க ஊட்டி போயிட்டாங்க பிரதமர் அவர்கள் இன்றைக்கி அவங்க கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறாங்க அன்னைக்கு முதலமைச்சர் அவங்க வரல மற்ற மாநிலத்தில் எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட முதலமைச்சர் வர்றாங்க பேசுகிறாங்க கருத்துக்களை சொல்கிறாங்க வேண்டுகோள் வைக்கிறாங்க அவங்களுடைய தரப்பு விஷயத்தையும் சொல்கிறாங்க ஆனால் கடந்த இரண்டு முறையும் கூட தூத்துக்குடி கடந்த முறை பிரதமர் அவர்கள் தூத்துக்குடிக்கு வந்தாங்க அப்பொழுதும் முதலமைச்சர் வரல ஆனால் கண எனக்கு தெரிந்து கடந்த இரண்டு மூன்று முறை பிரதமர் அவர்கள் வந்தும் கூட முதலமைச்சர் வரல வேறு வேறு காரணம் சொன்னாங்க இந்த முறை மினிஸ்டன் வெயிட்டிங்னு சொல்லிட்டு நம்முடைய வெள்ளக்கோவில் சாமிநாதன் அமைச்சர் அவங்க நடிப்பிருந்தாங்க ஸோ ப்ரோட்டோக்கால் படி அமைச்சர் வர்றாங்க வணக்கம் சொல்கிறாங்க கிளம்புறாங்க அதனால் முதலமைச்சர் அவர்கள் தான் அவங்க இன்ஸ்டிடியூஷனை பயன்படுத்தி பிரதமர்கிட்ட முறையில்லாம் கேட்கலாம் அவங்க கருத்தை சொல்லலாம் ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை முதலமைச்சர் அவர்களுக்கு கோவையிலும் மதுரையிலும் மெட்ரோ வர வேண்டாம் என்கின்ற எண்ணம் தான் முதலமைச்சருக்கு இருக்குது மெட்ரோ வர வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்தால் அந்த டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் டிபிஆர் சரியான முறையில் தயாரித்து கொடுத்துருப்பாங்க இவர் மேற்பார்வையும் பண்ணியிருப்பார் இல்லை டிபிஆர் நாங்கள் சரியாக தான் கொடுத்தோம் நிராகரிச்சிட்டாங்கன்னு முதலமைச்சர் நினச்சிருந்தா பிரதமரை சந்தித்து முறையிட்டிருப்பாங்க அதனால் இரண்டு இடத்துலும் கூட கவனம் கொடுக்காத முதலமைச்சர் அவர்கள் நீங்கள் அரசியலுக்காக நான் டெல்லி போய் பிரதமரை பார்ப்பேன் இங்கே போய் பார்ப்பேன்னு சொல்கிறாங்க பிரதமர் தமிழ்நாட்டுக்கே வரும்போது நீங்கள் பார்க்கல டெல்லி போய் பார்த்து என்ன நீங்கள் செய்ய போகிறீங்க அதனால் திரும்ப திரும்ப நாங்கள் சொல்லுகின்றோம் அந்த கடிதத்தை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம் எங்கள் தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க எங்களுடைய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏ மரியாதைக்குரிய வானத்தி ஸ்ரீனிவாசன் அக்கா பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாங்க என்ன பிரச்சனை அவங்க கொடுத்த ரிப்போர்ட்டில் என்ன தவறு எல்லாமே சொல்லியிருக்கோம் நாமளும் பல இடத்துல பேசியிருக்கோம் அதனால் மத்திய அரசு நிராகரித்து கொடுக்கவே மாட்டோம் என்று சொல்லவில்லை நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் டிபிஆர் என்று சொல்லக்கூடியது ஃபால்ட்டியாக இருக்குது அது வரைமுறைக்கு உட்பட்டதாக இல்லை அதை சரி பண்ணுங்கள் இந்த டிபிஆரை அப்ரூவ் பண்ண முடியாதுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க மாநில அரசு மறுபடியும் கலந்தோசித்து டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிறாங்க டிராஃபிக் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிறாங்க அவங்ககிட்டலாம் கலந்தாலோசித்து சரியான டிபிஆரை ப்ரிப்பேர் பண்ணி மத்திய அரசுக்கிட்ட மறுபடியும் சப்மிட் பண்ணணும் அவங்கவுங்க கட்சி வளர்ச்சிக்கு நடத்துறாங்க இருபத்தி தேதி கும்பகோணத்துல நாங்க ஒரு கூட்டம் நடத்துறோம் வரிசையாக மாநில தலைவர் அவர்கள் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறாங்க எல்லா இடத்துலையும் மக்களை சந்திக்கிறாங்க எல்லா அரசியல் கட்சிக்கும் செய்யறது தாங்கன்னா அவரும் செய்யட்டும் தவறு எதுவும் கிடையாது காவல்துறை எங்களுக்கும் நிர்பந்தம் பண்ணியிருக்கிறாங்க இப்படி தான் பண்ணணும் மாநில தலைவர் வண்டியில் போகக்கூடாது மாநில தலைவர் வந்து ஸ்டேஜில் தான் கூட்டம் போடணும்னு சொல்லியிருக்காங்க பாரதிய ஜனதா கட்சி அதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம் ஆனால் முதலமைச்சர் வேண்டுமென்றே அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டாமல் சுற்றிட்டு இருக்காரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிட்டு அதில் வந்து அவங்க வந்து அந்த மொடாலிட்டி ஒர்க் அவுட் தான் நமக்கு அந்த ப்ளூ பிரிண்ட் கிடைக்கும் எஸ்ஓபி கிடைக்கும் அதே எஸ்ஓபி எல்லாம் இருக்கும் நாங்கள் அரசு சொல்லியிருக்கக்கூடியது காவல்துறை சொல்லிக்கூடியது செய்கிறோம் அதே மாதிரி மற்ற கட்சிகளும் செய்யட்டும் அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள் ராயல் குலோப் ஜாமன் மேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவச